ஹாய் ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறத பார்த்துடலாங்களா? நல்லா டேஸ்டான ஒரு கிரேவி வச்சுருக்கேங்க. பன்னீரும் பட்டாணியும் போட்டு சூப்பராக இருக்கும். பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். எப்படி செஞ்சங்கிறத பார்த்துடலாங்களா? வாங்க பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி பன்னீரை நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேங்க. தண்ணியில் அலசிட்டு போட்டிருக்கேன். அதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் இதெல்லாம் எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இதெல்லாம் போடும்போது நல்லா பன்னீர் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், உப்பு காரம் இறங்கி. இதெல்லாம் நல்லா கோல்டன் கலருக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதே எண்ணெயில் ஒரு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி நிறையா பெரிய வெங்காயங்க. இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டா நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த அளவுக்கு இஞ்சி இதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி பூண்டு, ஒரு அஞ்சு தக்காளி தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி போட்டுக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் நாலு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கோல்டன் கலருக்கு வந்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாங்க. அப்புறம் அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கு. பட்டை துண்டு ரெண்டு சின்னதாக போட்டிருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்புங்க, கிராம்பு ரெண்டு. இதை வந்து இந்த தலைப்பகுதியை நுணுக்கிட்டு போட்டிங்கன்னா வெடிக்காதுங்க. அப்புறம் கடல் பாசி கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி நிறையா பெரிய வெங்காயங்க, இதையும் நீள்வாக்கிலேயே அறுத்துருக்கேன். அப்புறம் நாலு கொத்து கருவேப்பிலை, இதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி இதுவும் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா நான் மசாலாலாம் போட்டேங்க. அந்த மசாலாலாம் வீடியோ எங்கேயோ டெலீட் ஆகிடுச்சு. அது என்னென்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன், அப்புறம் டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பு. இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பட்டாணி போட்டுங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி நிறையா பட்டாணி போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிடலாங்க. ஊற்றி கொதிக்க விடலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஆற வச்சது அந்த வெங்காயம் தக்காளிலாம் ஆற வச்சோம்ல, அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணும் போதே கெட்டியாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் இன்னும் சில பொருட்கள் நம்ம அரைக்கணும். நல்லா ரிச்சான வாசம் தரும். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாதாம், பத்து முந்திரி, ஒரு கைப்பிடி நிறையா பட்டாணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், இதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இது கொதிக்கும் வரும்போது இதை ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சுண்ட விடுங்க. நல்லா கிரே கிரேவியாக வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் இதில் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பன்னீர் நல்லா உப்பு காரம் இன்னும் நல்லா இறங்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இறக்க போகும்போது கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா செம டேஸ்ட்டான பன்னீர் பட்டாணி போட்டு சூப்பரான ஒரு கிரேவிங்க இது. இட்லி தோசை இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.